ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே காய்கறி ரொம்ப வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். அந்த க்ரன்ச்சினஸ் இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். இது கூட பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டும் போடலாம். பட் ஆனால் அது வாயில் க கடிப்படுன்றதுனால நான் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதில் பீன்ஸ் பொடியாக நறுக்குனது, கேரட்டு, கொடமிளகா எல்லாமே வரிசையாக ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பாசுமதி ரைஸ் ஒரு டம்ளர் வந்து வடித்து தனியாக உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சூடாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் உடனே வடித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சமயத்தில் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் போட்ட உடனே ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, ஏன்னா முட்டைக்கோஸ்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகிடும். முட்டைக்கோஸ் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம சாப்பாடை சேர்த்துக்க வேண்டியதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காய் வதங்கிடுச்சு. இப்போ சமயத்தில் நான் சாப்பாடு சேர்த்துக்கிறேன். எல்லா சாப்பாடையும் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா தண்ணி கொதித்த உடனே அதில் உப்பும் ஆயிலும் சேர்த்து சாப்பாடு வடிச்சிருக்கேன். அப்போ தான் ஒன்றோட ஒன்று சாப்பாடு ஒட்டாமல் இருக்கும். இதில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. ஃப்ளேமை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா சாதம் எல்லாத்தையும் நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. மசாலா எல்லாமே கலந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு மட்டும் சேர்த்துக்கங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் லைட்டாக நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன் கடைசியாக. சூடாக செஞ்சு பரிமாறி சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.